அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரவங்க கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இவங்க புத்திசாலிக, நிறைய விஷயங்களை சிந்தித்து செயல்படக்கூடியங்க, மிகவும் ஆழமாக சிந்தித்து செயல்படக்கூடியங்க, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு திறமையாக செயல்படக்கூடியங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசிக்காரங்களை சொல்லலாம். அனைவரிடமே மனதை கொள்ளையடிக்கக்கூடியங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. ஜோதிடத்துலன்னு பார்த்தா நம்மளுடைய கும்பராசி வந்து காற்றில் உறுப்பு என்று சொல்கிறோம். இந்த ராசிக்காரங்க எளிமையானவங்க, அமைதியான குணம் உடையவங்களும் கூட. ஆனால் இவங்க தொழில் இலக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இவங்க கடினமான உழைப்பாளிகள். கடினமான பன்னிரெண்டு ராசிகள்லேயே ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடியங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசிக்காரங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கக்கூடியங்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸை அழ அழுக்காகாமல் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் யோசிக்கக்கூடியங்களா இருப்போம். ஆனால் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை கரெக்டாக முடிஞ்சிருச்சா, அந்த வேலை பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கனா அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் கேட்கக்கூடியங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இல்லது நீங்களே கும்பராசிக்காரங்களா நீங்களும் இப்படி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். கும்ப ராசிக்காரர்களுக்கு படைப்பாற்றல் நிறைய இருக்கும், தனித்துவமாக செயல்படுவாங்க. எல்லா விஷயத்திலுமே ரொம்ப யோசித்து செயல்படக்கூடியங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க விஷயங்களை மிகவும் நேர்மையாக கையாளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் யார்? நீதிமான். நீதிமான் என்பதனால இவங்களும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீதி தவறாமல் நடக்கக்கூடியங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எதிர்மறையிலிருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க சிலர்லாம் பல பலவீனமே என்ன அப்படின்னு பார்த்தா இவங்களுடைய குடும்பம். ஏன்னா ஒரு சில டைம்லாம் இவங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுதான் இவங்களுடைய பலவீனமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க மற்றவர்களுடைய உரிமைக்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்து போராடக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அப்படி கடுமையாக போராடி நேர்மைக்காக அதிகம் வாதிட்டு நிறைய பாராட்டுகள்லாம் கூட நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்க கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்க உறவுகளுக்காகவும் அன்பு மரியாதை இதெல்லாம் நிறையவே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி துணையை தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்கிட்ட நிறைய நகைச்சுவை உணர்வு இருக்கும். கரெக்டாக ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு ஆள் மட்டும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக கும்பராசி அன்பர்கள் மிகப்பெரிய சாதனையாளராக வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு சவால் விடுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். பயப்பட மாட்டாங்க. கஷ்டங்களை நினைத்தோ அல்லது மற்ற பிரச்சனைகளை ந ந நினைத்தோ தன்னம்பிக்கையை இழக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்துலையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எதிர்த்து நின்று போராடக்கூடியவங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு தலைமைத்துவம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க ஒரே காரியத்தை நீண்ட நேரம் செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டு காட்டுறது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அடுத்து என்ன செய்யலாம், அடுத்த ஸ்டேஜ் என்ன, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கக்கூடியங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கும் கூட டக்குன்னு கோபப்படக்கூடியவங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். யாரிடமே எளிதில் தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. இந்த அவங்களுடைய ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், குடம் போன்ற ஒரு அமைப்பு. அந்த குடத்துக்குள்ளே கிட்ட போய் பார்த்தா தான் அதுக்குள்ளே என்ன இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கிட்ட கொஞ்சம் நேரம் பழகி பார்த்தா தான் அவங்களுடைய இயல்பான கேரக்டர் எப்படி, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் சில நேரங்களில் கொஞ்சம் எரிச்சலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா யாருக்கிட்டையும் அவங்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் பெரும்பாலும் இந்த அடையாளத்தை சேர்ந்தவங்க சொந்த முடிவை தான் அதிகம் விரும்புவாங்க. மற்றவர்களுடைய ஆலோசனையை அதிகம் புறக்கணித்துருவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்பாங்க. இருந்தாலும் எல்லாம் இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுடைய முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டுட்டு ஃபைனலாக இவங்களே ஒரு இது பண்ணி அந்த முடிவை தான் ஃபைனலாக எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் கடுமையாக முயற்சி செய்யணும், முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் உங்களுக்கு என்ன சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, தொழில் வியாபாரத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்கிலேருந்தே பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த மாதத்தில் இருந்திருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க முக்கிய நான்கு கிரகங்களின் பயிற்சி நடக்க இருக்கிறதுனால நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறாங்களா அல்லது பாதகமான பலன்களெல்லாம் தர இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்கள்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்கில் உங்களுடைய உறவுகிட்ட ஏதாவது பிரச்சனை நடந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான சின்ன சின்ன சிரமங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறது கொஞ்சம் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் சுமையாக இருந்த ஒரு விஷயம் கூட இந்த டைமு ரொம்ப ஈஸியாக செய்திருவீங்க. அதனாலே என்னமோ இந்த வா அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நல்ல ஒரு சாதனை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். தேவையற்ற கொஞ்சம் அலைச்சல் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசியில் இருக்கிற நண்பர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள், பிடிக்காத நண்பர்கிட்ட பழக வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமில் உங்களுக்கு அமையும். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு குரு மங்கள அமைப்பு இருக்குது. அதனால் கூட்டு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பண பரிவர்த்தனையில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் பொருளை தொலைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கவனமாக இருங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் நடுவுலேயே பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும். சில சிரமங்களுக்கு பிறகு நீங்கள் ஒரு இலக்கை அடையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குழந்தைகள் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகளை அப்பப்போ நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாலினத்தவரால் கொஞ்சம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரன் தேடிட்டு இருக்கீங்களா இருந்தால் நிச்சயமாக இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கும்பராசி ராசிக்காரர்களுடைய மனைவியோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி மனைவி வழி உறவுகளாலும் சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் அப்பப்போ தலை தோங்கும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் எந்த டைமும் வேண்டாம். எதாக இருந்தாலும் மனம் விட்டு பேசுறது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மட்டும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் பெற முடியும். அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த வந்து வீண் வாக்குவாதம் வேண்டாம், கொஞ்சம் அமைதியை கடைபிடிங்க. இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுனால சின்ன பிரச்சனை கூட பெரிதாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசிக்காரங்க மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி நம்ம இருக்குது. அந்த வரலட்சுமி விரதம் இருந்து வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வரலட்சுமி விரதம் வந்து இந்த வருஷத்தில் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில கடைசி நாள் வர்றது ரொம்பவும் அற்புதம். இந்த விசேஷமான நாளில் நீங்கள் வரலட்சுமி நோன்பு விரதம் இருந்து வழிபடுறதுனால நிறைய நற்பலன்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரித்து காணப்படும். நம்பிக்கையோடு இதை ரெண்டையும் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.